இசைஞானி என ரசிகர்களால் கொண்டாடப்படும் இளையராஜா 100 ஆண்டு இந்திய சினிமாவில் தன்னை போல ஒரு இசைக்கலைஞன் இல்லை என பதிவிட்டு தனது ரசிகர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளார். அன்னகிளி படத்தில் ஆரம்பித்து ஆயிரக்கணக்கான படங்களுக்கு 7000 பாடல்களுக்கு மேல் இசையமைத்தும் 20,000க்கும் மேற்பட்ட கச்சேரிகளை நடத்தி இசை வெள்ளத்தில் இத்தனை ஆண்டுகள் நனைய வைத்தவர் தான் இளையராஜா. 81 வயதிலும் இசைத்துறையில் புதிதாக சாதனைகளை படைக்க வேண்டும் என அவர் காட்டும் முனைப்பும் புதிய படங்களுக்கு அவர் கொடுத்து வரும் தன்னிகரற்ற இசையும் எப்போதுமே ரசிகர்களுக்கு அலாதியான இன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று இசை கச்சேரிகளை நடத்தி வரும் இளையராஜா தற்பொழுது தனக்கான ட்ரம்ப்டை தானே வாசித்துக் கொள்கிறேன் என்று ஆனாலும் அதுவும் சுகமான ஒரு அனுபவம் தான் என்று பதிவிட்டுள்ளார். தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறேன் என்று நல்லாதான் இருக்கும் என இளையராஜா பதிவிட்டு 100 ஆண்டு இந்திய சினிமாவில் சொந்தமாக இசையை எழுத்து வடிவில் எழுதக்கூடிய ஒரே இசைக்கலைஞன் இசைஞானி இளையராஜா மட்டும்தான் என்பது இன்று வரை பலருக்கும் தெரியாது. தன்னை பற்றிய குறிப்பை தனது ட்விட்டர் பக்கத்திலேயே தானே கார்டு வடிவில் போட்டு பிரபலப்படுத்தியுள்ளார் இளையராஜா. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.